Hi hello வணக்கம் and welcome to seventy mm channel. So இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு காசிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நடிகை நிவேதா பெத்துராஜோடைய துபாய் வீடு கோடிகள் எல்லாம் வந்து செலவு எல்லாத்தையுமே வந்து சொன்னதெல்லாம் உண்மைதான் போல அப்படின்னு சொல்கிற விதமாக ஆதாரத்தோட நிரூபிக்கிறாரு ஒருத்தர். அது யாருன்றதை நம்ம டீட்டெயிலில் வீடியோக்களை போய் பார்க்கலாம். மதுரையைச் சேர்ந்த தமிழ் பெண்ணாக நடிகை நிவேதா பெத்துராஜ் சினிமாவில் வந்து அறிமுகமானார். மதுரை இவர் வந்து பூர்வீகமாக கொண்டாலும் இவர் வந்து வளர்ந்தது எல்லாமே துபாய் நாட்டில் தான். ஸோ அந்த நாட்டில் தான் வந்து காலேஜ் ஸ்கூல் எல்லாமே வந்து படித்து முடித்தார். அதுக்கப்புறம் வந்து தனக்கு சினிமாவில் ஆர்வம் இருக்கிறது, மாடலிங்கில் வந்து உள்ளே போனார். பெருசாக ஜொலிக்க முடியல, கருப்பாக இருக்குன்னு வந்து ஒதுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் சினிமாக்குள்ளே அவருடைய அந்த திரைமறை வேலையெல்லாம் பண்ணி சினிமாக்குள்ளே வந்து நுழைஞ்சார். ஸோ அங்கே வந்து நீடிச்சாரான்னு கேட்டால் ஒரு சில படங்கள் மட்டும்தான் அவருக்கான வாய்ப்புகள் கிடைச்சிது. ஸோ முதன் முதல்ல இவர் வந்து தமிழ் மற்றும் தெலுங்கு திரைப்படங்களை நடிக்க ஆரம்பித்தார். ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வெளியே வந்த ஒரு நாள் கூத்து அப்படின்ற ஒரு படத்தின் மூலமாக ஹீரோயினா தமிழ் சினிமாக்கு அறிமுகமாகறாரு. முதல் படமே வந்து ஒரு நல்ல ஒரு வரவேற்பு விமர்சன ரீதியாக. ஸோ தொடர்ந்து வந்து அடுத்தடுத்த படங்களான டிக் டிக் டிக், திமிரு பிடிச்சவன் அப்படின்னு சொல்லி ஒரு சில படங்கள் அந்த பி கிரேட் செக்டருக்கு போகக்கூடிய அந்த மாதிரியான படங்கள் மட்டுமே வந்து நடிச்சிட்டு இருந்தாரு. ஸோ அதில் குறிப்பாக பொதுவாக எம் மனசு தங்கம் அப்படின்ற ஒரு தமிழ் படத்தில் நடித்த போது நடிகர் உதயநிதி ஸ்டாலின் அவர் கூட ரொம்பவே நெருங்கி பழகியிருக்காரு. சின்ன அண்ணி அப்படின்னு சொல்ற விதமாக அவ்வளோ ஒரு நெருங்கி பழகியிருக்காரு. எந்த அளவுக்குன்னா கல்யாணம் ஆகலை, அது மட்டும்தான் ஆகலை, மற்ற எல்லாமே வந்து ரொம்ப ஒரே வீட்டில் தங்குறது, போகிறது, வர்றது, செய்யறதுன்னு எல்லாமே வந்து அவர் இன்னொரு மனைவியாக தான் வந்து வாழ்ந்திருக்காரு அப்படின்ற ஒரு செய்தி ரொம்ப சமீபத்தில் தான் வந்து வேகமாக வந்து பரவிச்சு. இந்த விஷயத்தை பூதாகரமாக கிளப்புனது அந்த சவுக்கு சங்கர் தான். சமீப காலமாக வந்து அரசியல் குறித்து பேசக்கூடிய இவர் இந்த மாதிரி விஷயத்தையும் வந்து பேசியிருக்காரு. ஸோ அரசியலில் நடக்கக்கூடிய தில்லுமுள்ளு குறித்து அவர் வந்து பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து இந்த நடிகரையும் வச்சிருக்காரு, இந்த நடிகையும் வந்து வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி அவங்களுடைய முகத்திரையை வந்து கிழிச்செறிஞ்சிருக்காரு. ஸோ என்னதான் அவர் டிஎம்கேவை டைரக்டாக வந்து பல விமர்சனங்கள், ரொம்ப கேவலமான விமர்சனங்கள் வச்சாலும் அவர் மேலே எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காததற்கு என்ன காரணம் அப்படின்றத யாருக்குமே தெரியல. ஸோ இப்படி தேர்தல் சமயத்தில் இவர் எடுத்திருக்கக்கூடிய இந்த விஷயம்தான் ரொம்ப பெருசாக பேசப்பட்டு வருது. அதாவது உதயநிதி ஸ்டாலின் பொதுவாகவே வந்து அதை அந்த நடிகரோட ரொம்ப நெருங்கி பழகினார். அந்த படத்தில் அந்த படத்தில் அந்த நடிகை தான் வேணும்னு கேட்டு வந்து போட்டார். ஸோ அதுக்கப்புறம் அவருடைய அழகுல மயங்கி ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பிலான சொகுசு பங்களாவை துபாயில் அவருக்கு வந்து பரிசாக வாங்கி கொடுத்துருக்காரு. ஸோ அவங்க கிட்ட தான் கோடி கோடியாக சொத்து இருக்குல்ல, அதில் வந்து நடிகைகளுக்கு வாரி வாரி இறைக்கிறாரு. அந்த நடிகையும் நிவேதா பெத்துராஜும் அவருக்கு தேவையான பணிவிடைகள் எல்லாமே வந்து செஞ்சு அந்த கோடிக்கணக்கான சொத்தை வந்து தம் பேரில் வாங்கி போட்டிருக்காரு. ஸோ ஐம்பது கோடி ரூபாய் அவர் வந்து சினிமாவில் நடித்தாலும் காலம் ஃபுல்லாக நடித்தாலும் அந்த பணம் அவருக்கு கிடைக்குமா அப்படின்றது தெரியல. ஏன்னா இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணி ஓவர் நைட்டில் அம்பானியான மாதிரி கதை தான் இது. ஸோ இந்த விஷயம் தான் வந்து தமிழ் சினிமாலையும் சரி இந்த தமிழ்நாட்டிலையும் சரி ஃபுல்லாக வந்து பேசப்பட்ட ஒரு விஷயம். இந்த நடிகை எந்த ஃபோட்டோ போட்டாலும் சின்ன அண்ணி சின்ன அண்ணின்னு வந்து கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த நடிகையும் அந்த ஒரு ப்ரொமோஷனில் சூப்பராக வந்து பேசியிருந்தாங்க. ஸோ இவர் வந்து ரொம்ப நல்ல ஒரு என்ன ரொம்ப சூப்பராக பார்த்துக்கிட்டார் அப்படின்ற மாதிரி ஓப்பனாக வந்து வளரிட்டாங்க. ஸோ எது எப்படியோ நிவேதா பெத்ராஜோட லைஃப் வந்து ஒரு ஒரு சின்ன ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டால் செட்டில் ஆயிடுச்சு. ஸோ பிடிச்சாலும் பிடிச்சாங்க, புளியங்கமாக பிடிச்சிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லலாம். ஸோ இதை பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ்ன்றதை கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். உங்களுடைய முன்னழகு அந்த மாம்பழம் மாதிரி அதை விட பெருசாக போனதுக்கான காரணம் இவரை கூட இருக்கலாம் அப்படின்றது நீங்கள் நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்கள்.